அம்சவல்லிய மடக்கணும்னா இந்த சாமியார் வேஷம்தான் பொருத்தமான வேஷம். சாமியார்னு சொன்னாதானே பொம்பளைங்கெல்லாம் பொசுக்குன்னு காலில் விழுந்துடுறாளுங்க. அந்த ஆம்பளைங்களும் நம்பிடுறானுங்க. என்னதான் பெரிய பெரிய தலைவருங்கன்னு வந்தாலும் இவனுங்களை திருத்தவே முடியாது. கடவுளே, என்னை மன்னிச்சிக்க, எனக்கு வேற வழி தெரியல.
சிரித்து சிரித்து என்னை சிறை இழுத்தாய், என்னை சிரித்து சிரித்து.
படாமுனிது முத்தக்கண்ண அரப்பணம் மரத்தான் வரானே.
ஐயோ, யாரு சாமியார் வந்திருக்காரு ஆட்டக்குது நம்ம ஊருக்கு.
வரட்டும் வரட்டும், பேசிப்போம்.
போய் பேசித்தான் பாப்போமே.
ஓம் cream ice cream ice cream நமச்சிவாய நம.
ரொம்ப கோபக்கார ஆட்டக்குதா சாமி. மீச விழுந்துருச்சு
ஹரி ஹரி வெங்காயத்தை ஹரி, பச்சை மிளகாய ஹரி, தக்காளிய ஹரி.
சாமி. கும்பிடுறேன் சாமி.
மகனே
ஆமா சாமி, யாரு? எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கிறீங்க, எந்த ஊரு நீங்க?
மகனே, நான் பாளையமன்னார்ல இருந்து வரேன்.
பாளைய மன்னாரா? அது என்ன பாளைய மன்னாரு? கேள்விப்பட்டதாவே இல்லையே சாமி. பாளைய மன்னார் எங்க சாமி இருக்குதா?
இப்படி வாழ தாலுக்கால இருக்குது மகனே.
சோ அப்பா, இப்படி வாழைக்காயா? மொந்தத்தார் கேள்விப்பட்டிருக்கிறேன், பூவாழத்தார் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆடா அது ஏ செவ்வாழத்தார் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். இது என்ன இப்படி வாழத்தாரு சாமி? இப்படி வாழத்தாரு எங்க இருக்குதா?
மகனே, இம்லசே மாவட்டத்துல இருக்குது.
சாமி இம்மள இப்பவே கண்ணை கட்டுதே. அரை கட்டிங் போட்டேன், அது முடிச்சு விட்டான் சாமி. இம்லசே மாவட்டம் எங்க சாமி இருக்குது?
மகனே, நாடு தமிழ் மாநிலத்துல இருக்குது.
ஆடா போயாயோ, என்ன பார்த்தா என்ன தெரியுது உனக்கு
சொல்லணுமா மகனே?
சாமி? என்னமோ சாமி, இந்த ஊர்ல நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆமா, உங்க பேர் என்ன சாமி?
மகனே, எனது பெயரோ பாபானந்த சுவாமி கண்ணு என்று அழைப்பார்கள் மக்கள். நான் முக்காலத்தையும் உணர்ந்தவன், எங்கும் இருக்கும் ஏகானந்தன்.
சாமி பெரிய இடம் போலிக்குது.
இந்த ஆள் எங்க போனானே தெரியல. ஊரெல்லாம் தொலை பார்த்துட்டேன், எங்க போனான்னு தெரியல. வரட்டும். கோபே, டேய்,
ஆ, அம்சா
ஐயோ இனி எங்க இருக்கிற? ஊரெல்லாம் போய் தொலைட்டு வர.
ஏ மூடி.
என்னடா மூடுகிற? எங்க போன நீ ஃபர்ஸ்ட்? ஊரெல்லாம் போய் சுத்திட்டு வர, காண காண தொலை வர.
அடா அறிவு கெட்டதா, நம்ம ஊருக்கு புதுசா ஒரு சாமியார் வந்திருக்கிறாரு.
ஏன் சாமியாரா?
ஆ,
ஐயோ
அவரு முக்காலிவே மூந்து பார்த்தவரா.
மகனே, முக்காலத்தையும் உணர்ந்தவன் என்று கூறினேன்.
சாரி சாமி, முக்காலத்தையும் நான் முக்காலி முக்காலத்தையும் உணர்ந்தவரா
சரி, இப்ப இவருக்கு இங்க என்ன வேலை?
சாமி. இப்ப உங்களுக்கு இங்க என்ன வேலைன்னு அமிச்சா கேக்குது, சொல்லுங்க.
மகளே,
கிழிச்சிங்களா இருக்கான்னு சொல்ல.
சாமி
மகளே,
எதுக்கு இங்க வந்தீங்க?
மகளே, நான் சொல்வதை கேள்.
என்ன கேட்கட்டும்? நான் எவன் சொல்றதையும் கேட்க மாட்டேன்.
சாமி என்ன அம்சாவை சொல்றத கேளு செய்யாத கேளுக்கிற என்ன விஷயம்?
மகனே, நீ சற்று அமைதியாக இரு.
அமைதியா தானா இருக்கிற முதல்ல இருந்து
ஓரமா இருந்தாண்டவா. மகளே, இங்கே உன் கையை காட்டு.
சாமி என்ன இந்த ஆளை கை கட்ட சொல்றான்? ஒரு நிக்கணும் சாமி இருக்கான்.
கைய பிடிக்கிறோம். சாமி கும்பிட்டேன். ஐயோ பிடிக்கிறாண்டா.
மகளே,
போடலாம், சட்டி போடலாம். ஐயோ சுத்தராளே என்ன இருக்கா
மகளே,
சாமி என்ன பண்ணீங்க? ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு.
அது பெண்ணை ஒன்றுமில்லை, என் மாயாவசியம்.
சாமி. ஒன் செகண்ட் சாமி, இது இது உனக்கு செட் ஆகல. எப்படி அப்படியே கருங்கோரங்காட்டம்.
பெண்ணே, உன் கையை.
ஆ
பெண்ணே, நீ பாபு கோபி என்ற இரு வாலிபர்களை லவ் பண்ற உண்மைதானா?
ஆ
ஐயோ போதுண்டி.
போதும், டைலாக் மறக்குது. அப்படி போ.
டைலாக் மாறிச்சோ.
ஏப்பாப்பா அவன் முத வருஷம் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா நல்லா பதில்.
சாமிக்கு வேற டைலாக் மறந்துருச்சாமா எல்லாம். சாமி ஆரம்பி மறக்காமா.
மகளே கூறு, இரு வாலிபர்களை விரும்புகிறாய் உண்மைதானே?
சாமி சொல்லுங்கள். ஆமா சாமி, அது எப்படி கரெக்டா சொல்றீங்க? அதுலதான் சாமி ஒரு குழப்பமே,
என்ன குழப்பம்?
யார கட்டிக்கிறதுன்னு தெரியல.
கவலையை விடு கண்ணே, இங்க வா பெண்.
ஏன் சாமி
நான் ஒரு வழி வச்சிருக்கேன். அவங்க ரெண்டு பேர்த்து பேரையும் ஒரு பாட்டை ஒரு சீட்ல எழுதி போடுறேன்.
தெளிவா சொல்லு சாமி.
பயமா இருக்கு?
மகளே, அவர் இருவர் பெயரும் ஒரு சீட்டில் எழுதி போடுகிறேன்.
போடு சாமி.
அதில் யார் பெயர் வருகிறதோ அவளையே அவனையே மணந்து கொள்.
ஞாயிற்றுக்கிழமை தான் அம்மாச்சி, அன்னைக்கு தான் சீட்டு போடுவாங்க.
அதான்
சாமி சாமி சீக்கிரமா ரெண்டு பேர்த்து பெரிய எழுதி போடுங்க.
சாமி ரெண்டு பேர்த்து பேரும் எழுதி போடுங்க.
ஆ
அப்படியே ஆகட்டும்.
ஆமா, முன்னாடி வரும்போது அருவம்புல்லு கேட்டீங்கல்ல, நான் போய் கொண்டு வந்துட்டா.
அப்படியே சென்று வா மகனே.
இத மட்டும்தான்
சாமி நான் என்ன பண்றது?
சீட்டை எழுதுறேன் இரு.
சீட்டை எடுக்கணுமா போடணும்.
மகளே,
சாமி என்ன நனைஞ்சு கிடக்குது? ரொம்ப ஊத்திடுச்சோ தண்ணி?
தண்ணி ஊத்திருச்சு.
அதான் சாமி வரும்போது தெரியும்.
போடு.
எங்க சாமி கொண்டு இங்க போடுற போடுற இடத்து பாரு.
சாமி அருவம்புல்லு கொண்டு வந்துட்டேன்.
இவன் வேற ஒருத்த ஆ ஊனா அதை கொண்டு வந்து இதை கொண்டு வந்து. இது உங்க ஊர்ல அருகுமுலடா.
மகனே, இந்த சீட்டில் ஒரு சீட்டை எடு.
நானா
டேய் நானு காது மாலைக்கு போடும், காது கேட்கலையா?
ஏன் உன் மகங்கிறானா மகளேங்கிறானா யாருக்கு தெரியும்?
ஏன் சாமி? சாமி இந்த ரெண்டு சீட்டியா?
ஓய்
ஆம் மகளே.
ஆமாடா எட்ரா, அது நனைஞ்சு போய் கிடக்குது. ஒட்டிக்கிச்சு. சீ ஈரமா இருக்குது.
சாமி இந்தா,
யோ இல்ல சாமி என்னதானே எடுக்க சொன்னீங்க, இப்ப அவன் மட்டும் அவனு எடுக்க சொல்றீங்க.
என்ன கர்மாந்திரம் வேணாலும் பண்ணி வெக்கப்படாத, சத்தியமா பார்க்க முடியல.
மகளே, அவன் மனம் வருத்தப்படும் அல்லவா? அதனால தான் அவனை எடுக்க சொன்னேன். நீ ஒன்றும்
சாமி
சரி சாமி, சரி சாமி.
கவலைப்படாதே, நான் இருக்கேன்.
இந்தாங்க சீட்டு, கூலிங் கிளாஸ கழட்டுங்க சாமி,
எந்த சாமி இந்த காலத்துல கூலிங் கிளாஸ் போட்டிருக்கான்? மாகாவி கண்ணு தெரியல.
இப்பதான் கண்ணு தெரியும்.
ஏ மூக்குக்கு போ
சாமி பேரை படிச்சாமி, அப்புறம் முரளி அண்ணவர் பேச்சுவார்.
பேச மாட்டாரு, தொடப்பு கட்டை எடுத்து வெளுப்பாரு.
அதையுமே குடிக்கிறதுக்கு சத்து இல்ல.
மகளே, மகனே, இங்க இருவரும் வாருங்கள்.
சாமி நான் தான்.
பாபு என்ற பெயர் வந்துள்ளது.
ஐயோ
ஐயோ சாமி, அந்த ரெண்டாவது சீட்ல என் பேருக்கு தானே கொஞ்சம் பாக்குறேன்
அபச்சாரம், அபச்சாரம்.
சாமி.
இந்த அம்பாள் மீது சந்தேகமா?
ஐயோ சந்தேகம் இல்ல, சந்தேகம் இல்ல.
பொறுமா. ஐயோ ஆண்டவா, நான் என்ன பண்ணுவேன்? குடிடி.
அம்பாள் மீதே சந்தேகமா?
சாமி மன்னிச்சிருங்க சாமி, தயவு செஞ்சு அக்களை மட்டும் தூக்காதீங்க சாமி, மன்னிச்சிருங்க சாமி,
மகனே அருகில் வா.
தெரியாம பேசிட்டு. வாடா முன்னாடி
ஊருக்கு தெற்கே இருக்கும் மலையை மூன்று முறை சுற்றி வா.
அங்க கஞ்சமலை காடு தான் இருக்குது
அதேதான், சுற்றி வந்து சுற்றி வா. அதன் பிறகு என்னிடம் வா, நான் கூறுகிறேன். இப்போ செல்.
சாமி. ஏன் கஞ்சமலை காட்டுக்கு போனா எத்தனை முள்ளேறு இருக்குது, எத்தனை கல்லேறு இருக்குதுடா. என்ன சாமி வகரம் கட்டத்தனமா பேசுறா?
ஏ கோபு அம்சா
வா.
சாமி நான் போறேன்.
ஏ கோபு போயிட்டான். சாமி சாமி
மகளே மகளே
சாமி, இந்த கோவில் எங்க இதுக்கு முன்னாடி கேட்ட மாதிரி இருக்குது.
மகளே
ஏய்
பெண்ணே கண்ணை மூடு.
சாமி சொல்லு சாமி, அதுதான் எடுத்துட்டு பேச காரணம்.
பெண்ணே கண்ணை மூடு.
கண்ணை மூடு வாய மூடு. என்ன பண்றாங்க சாமியாரு? கண்ணை மூடு வாய மூடுன்ட்டு எங்க போனான்டா அவன்? இது பார்த்து சொல்லுங்கடா, கூட்டத்துக்குள்ள இறங்கிட்டானா இல்லையா? எங்க டேய் எங்கடா போயிட்டான் அந்த சாமியார்? கண்ணாடி வாங்க போயிட்டானா? எவ்வளவு நேரம் தான் நானும் இப்படி நிக்கிறது? கண்ணு வேற கூசுது லைட்ல. எஸ் நாசமா போன சாமியே, போலீஸ் சாமியார் எங்க போய் தொலைஞ்ச?
அம்சா
என்னது இது? ஏய் பாபு நீயா?
ஆமாம்சா.
எதுக்கு அந்த வேஷம்?
இந்த வேஷம் போட்டா தானே எல்லா பொம்பளைங்களும் நம்புறீங்க, அதனால தான் போட்டேன்.
ஓஹோ, இருந்தாலும் யோ பையன் பலே கில்லாடியா நீ. இந்த மாதிரி வேஷம் போட்டா ஊருக்குள்ள நல்லாவே நல்லாவே
ஜெயிலுக்கு போயிருவேன்னு சொல்றீங்க.
இல்ல
இங்க நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு துண்ட காணா துணிய காணன்னு ஓடுறானுங்க.
இல்லடா அதெல்லாம் சொல்ல.
அப்புறம் சொல்லு.
யோ ஆ
அம்சா அம்சா அம்சா.
என்னடா?